இன்றைக்கி தேட்டர்ஸில் தமிழ் டப்பிங்கோட இருக்கிற மார்க் படம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த படத்தை பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஒரு விஷயம் தோணும், இது மார்க் இல்லை மேக்ஸ் டூ தான். அந்த அளவுக்கு இந்த படத்தோட வைப்பு, ஸ்க்ரீன் ப்ளே பேட்டர்ன் எல்லாம் ஃபெமிலியராக இருக்குது. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னா, கிச்சா சுதீப் ஒரு சஸ்பெண்டட் போலீஸ் ஆஃபீஸர். அவரோட அம்மாவுக்கு ஆக்சிடென்ட்னு ஒரு ஃபோன் கால் வருது. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது பக்கத்து வீட்டு ஒரு பொண்ணு மிஸ் ஆகுறா. அந்த மிஸ்ஸிங் கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நடக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குது அந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. எனக்கு இந்த மூவி ஓகே டு டீசென்ட் லெவலாக இருந்தது. இந்த படத்தோட பாசிட்டிவாக பார்த்தோம். இந்த படத்துக்கு பிக் ஸ்ட்ரென்த்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். மியூசிக் ஆல்மோஸ்ட் ஹோல் மூவியாக கேரி பண்ணுது. Opening intro song, action scenes, college sequence எல்லாமே மாஸ் ஃபீலை கொடுத்துச்சு. கிச்சா சுதீப்போட பர்ஃபார்மன்ஸ் ஃபுல் ஸ்வாகாக இருந்தது. ஓப்பனிங் சீன்லேருந்து கிளைமேக்ஸ் சீன் வரைக்கும் சேம் ஆட்டிடியூட், சேம் எனர்ஜி ஃபேன்ஸுக்கு டெஃபினட்டாக ட்ரீட்டை கொடுக்கும். சினிமாட்டோகிராஃபியும் ப்ரொடக்ஷன் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. Night scenes, action block, set design, visually movie நல்லாயிருக்கு. ரன் டைம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே இருந்தாலும் பெருசாக அந்த இடத்துல எனக்கு போர் அடிக்கல. நெகட்டிவ்ஸ் என்னன்னா, இந்த படம் ரொம்ப ப்ரெடிக்டபுளாக இருந்தது. ஸ்க்ரீன் ப்ளே முழுக்க ஃபெமிலியரான டெம்ப்ளேட்டில் தான் நகருது. நெக்ஸ்ட் சீன் என்ன நடக்கும்னு ஈஸியாக கெஸ் பண்ணிடலாம். லாஜிக் மிஸ்டேக் இந்த படத்தில் நிறையா இருக்குது. ஹீரோ ஆல்மோஸ்ட் அன்பீட்டபுளாக காட்டுறது கனெக்ட் ஆகலை. வில்லன் கேரக்டருக்கு ப்ராப்பர் டெப்த் இல்லை. சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்லாம் எனக்கு வேஸ்ட்டு தான் தோணுச்சு. ஓவராலாக பார்க்கும்போது மார்க் ஒரு பேட் மூவி இல்லை, அதே சமயம் மெமரபிள் மூவி இல்லை. போர் அடிக்காத average one time watchable movie. இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.